Good morning everyone, எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். என்ன எல்லாம் பயங்கர டென்ஷனாக அப்படி இப்படின்னு எல்லாம் யோசிச்சுட்டே இருக்கீங்க இல்லையா? நிறைய பேர் நிறைய மெசேஜ். நீங்கள் யோசிக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு சின்ன ஒரு இது சொல்லட்டுமா? ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருக்கத்தான் செய்வாங்க. உண்மை அதுதானே இல்லையா? நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன், எல்லாரும் இந்த வீடியோவை ரொம்ப கிளியராக பாருங்கள். உங்களுக்குடைய எல்லா டவுட்டும் இதில் கிளியர் ஆகும். இப்போ ஒரு குறிப்பிட்ட நபர் மேலே நடவடிக்கை எடுத்திருக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க உட்காந்து வீடியோ போட்டாங்க இல்லையா? நேற்று நைட்டு நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு அந்த காரியத்தோட ஆரம்பம் உங்கள் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல. இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து என்னை வந்து ஜெண்டர் இது வந்து என்னோட ஜெண்டர் வந்து கேவலமாக பேசுகிறாங்கன்னு சொல்லி ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருந்தாங்க. எனக்கும் இவங்களுக்கும் யாருன்னே தெரியாத போது அந்த போஸ்ட்டை போட்டிருந்தாங்க. அந்த போஸ்ட்டை போட்டுட்டு அது மூலமாக அப்போ எனக்கும் இவங்களுக்கும் ஒரு ஃப்ரிக்ஷன் வந்தது. ஆனால் இந்த போஸ்ட் போட்டவங்களுக்கு அப்போவும் நான் யார்கிட்டையும் பேசலை, அந்த போஸ்ட் போட்டவங்களை பற்றியும் எனக்கு தெரியாது. Then again ரொம்ப நாள் கழித்து, பல மாதங்கள் கழித்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள், I mean I think August or July என்று நினைக்கிறேன், திடீர்னு வந்து ஒரு வீடியோஸ் என்னை பற்றி ரொம்ப தரக்குறைவாக ஒரு 8 நிமிஷம் வீடியோ, ஒரு 1 hour live, இந்த மாதிரி தரக்குறைவாக சம்மந்தமே இல்லாமல் ரொம்ப ரொம்ப கேவலமாக பெருச்சாளி, அப்புறம் வந்துட்டு 9, அப்புறம் ஆம்பளை ஐட்டம், அதுக்கப்புறம் வந்து வந்து என்னது சீரியல் கிழவி, அப்புறம் சீரியல் கில்லர், காண்டம் கிழவி, அப்புறம் வந்து ரூம் போட்டு கொடுத்து இது மாதிரி நிறைய பேர் எனக்கு பேர் வச்சுட்டு இவெல்லாம் என்ன சீரியலில் நடிச்சிருக்கா, ஒன்றும் கிடையாது, பணக்காரின்ற பேரில் ஏமாற்றிட்டு பின்னாடி சுற்றிட்டு கிடக்குறா, சீரியலில் எங்கேயோ கிடப்பா, இவளுக்கெல்லாம் என்ன இருக்குது சொல்லி கண்ணா பின்னான்னு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறாங்க. எனக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அவங்க யாருன்னோட எனக்கு தெரியாது. அவங்கள நல்லது கெட்டது எதுவுமே நான் பேசினதில்லை. நான் ஒருத்தருக்கு உதவி பண்ணேன்னா அந்த உதவி பிடிக்கலன்னா அது சொல்ல வேண்டிய விதங்கள் இருக்குது, இப்படி இருக்குது. இதை மாதிரி தொடர்ந்து ஒரு 3-4 நாட்கள் பேசும். இடையில ஒரு நாள் நான் இப்போ இவங்க பேரையும் மென்ஷன் பண்ணல, இவங்கள நான் பேசின எந்த லைவ்லையும் நீங்கள் பார்க்கலாம், தரக்குறைவாக கூட நான் பேசிக்க மாட்டேன். கண்ணியத்தோட ஏன் இப்படி என்னை பற்றி பேசணும்னு தான் கேட்டிருப்பேன். ஆனாலும் அவங்க நிறுத்தவே இல்லை. இது தொடர்கதையாகவே நடந்துட்டு இருந்தது. நானும் அதுக்குரிய ஆக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். சட்டப்படி போகும்பொழுது கொஞ்சம் டிலே ஆகிக்கிட்டே இருக்குது. இதுக்கிடையில் என்ன நடந்ததுன்னா, இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா நேத்திக்கு முன்தினம் இவங்க இங்கேருந்து எங்கேயோ பஸ்ஸில் போகிறாங்க. எங்கே போகிறாங்கன்னு எனக்கு தெரியாது. அப்போ ஒரு கமாண்டர் ஒருத்தர் கேட்குறாரு, ஏமா இப்படி தேவையில்லாமல் பேசுகிற, சீரியல் அப்படி போட்டு உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்க போகிறாங்கன்னு. அவங்க சொன்ன கவுண்டர் என்ன, அவ கிடக்கிறா மயிறு, அவளால் என் மயிரை கூட பிடுங்க முடியாது, என்னங்க நீங்கள் என்ன சும்மாலாம் பயந்துட்டுலாம் இருக்கிற ஆள் நான் இல்லை, அவளால் என்னை ஒன்றும் சம்மந்தமே இல்லாமல் அவ்வளவு தரக்குறைவாக பேசினாங்க. இதுக்கிடையில் ஒரு நாள் சீரியல் கிழவிய அந்த ஒரு அசிங்கமான வார்த்தை சொல்லி நான் கிழிச்சு விட்டுருவேன். இதெல்லாம் நான் எதுவுமே பேசலை, இப்போ எதுவுமே பேசாமல் இந்த மாதிரி அவங்களுடைய ஹைப்புக்காகவும் அவங்களுடைய என்ன சொல்ல ஒரு ஒரு ஏதாவது ஒரு பரபரப்பாக மக்களை வைக்கணுன்றதுக்காக ஏதோ ஒன்று பேசணும்னு பேசுனாங்க. நீங்கள் எல்லாரும் அதை கவனிச்சுட்டு தான் இருந்தீங்க. திருப்பி ரிட்டன் அப்போ தான் நான் முந்தா நேற்று ஒரு லைவ் போட்டு நான் சொன்னேன், எதுக்கு என்ன பேசணும். அப்போ நீங்கள்லாம் அண்ணன்மாரு சகோதரிங்க நீங்கள்லாம் இருக்கீங்களே, இப்படி ஒவ்வொரு பெண்களையும் தரக்குறைவாக பேசுகிறத நீங்கள் எப்படி வேடிக்கை பார்த்துட்டு எல்லாரும் இப்படி அமைதியாக இருக்கீங்க, யாராவது ஒருத்தர் நடவடிக்கை எடுக்கக்கூடாதான்னு சொன்னப்போ ரிட்டன் பஸ்ஸில் வரும்போது அவ்வளவு கேவலமான வார்த்தைகள், அவ்வளவு தரக்குறைவாக, இப்படி ஒரு தரக்குறைவான வார்த்தைகள் இது வரைக்கும் என் லைஃப்பில் என்னை யாரும் பேசுனது, காலை தூக்கி வச்சு மூஞ்சி தூக்கி காட்டுறது, அப்புறம் வந்து ஏதோ வந்து சூடு போட்டு, அதாவது அதெல்லாம் நான் திரும்ப சொல்ல விரும்பல, அவ்வளவு தரக்குறைவாக நிறைய பேர் பார்த்தவங்க எல்லாமே ரொம்ப பேர் எனக்கு வருத்தப்பட்டு மெசேஜ் அனுப்பியிருந்தீங்க. சரிங்களா? இந்த மாதிரி விஷயம், இந்த மாதிரி விஷயம். இப்போ எதுக்காக வந்து இவங்க வந்து இந்த மாதிரி காரியங்களை பண்ணாங்கன்னா, நான் வந்து அவங்க அந்த அந்த 3 ஃபேமிலிக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு. இவங்க என்ன பண்ணாங்க, முதல் தடவையாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட காசு கேட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒரு எஸ் போட்ட கேஸ்லேருந்து வெளியே வர்றதுக்காக உங்ககிட்ட இருந்து காசை வாங்கிட்டு போய் அவங்க என்ன பண்ணாங்க, அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணாங்க. அப்போ நீங்கள் அவங்களுக்கு காசு கொடுத்தீங்க. எதுக்கு கொடுத்தீங்க? அவங்க ஏதாவது நல்லது பண்ணாங்களா? சரி, இவங்களை பற்றின அவ்வளோ விஷயங்கள் தெரியுமே, அவங்க தினமும் பேசுனாங்களே, என்னைக்காவது இவங்களை பிடிச்சி உள்ளே வைக்கிற மாதிரி ஏதாவது விஷயங்கள் சொன்னாங்களா? உங்கள் எல்லார் கூடயும் சேர்ந்ததுக்கு நடவடிக்கை எடுக்கலாம், என்கிட்ட ப்ரூஃப் இருக்குன்னு சொன்னாங்களா? சொல்லவே இல்லையே. ஆனால் நீங்களும் ஏமாந்து பணம் போட்டிங்களா? அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட்டுன்னு கேட்டாங்களா? நீங்கள் எல்லாரும் பணம் போட்டிங்களா? எதுக்கு பணம் போட்டீங்க? அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்களான்னு உங்களுக்கு தெரியுமா? ரிப்போர்ட் பார்த்தீங்களா? பார்க்கவே இல்லையா? அதுக்கப்புறம் தொழில் தொடங்க போகிறேன்னு கேட்டாங்களா? நீங்கள் கொடுத்தீங்களா? உங்களுக்காக அவங்க கொஞ்ச நாள் தொழில் தொடங்கினாங்களா? நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்களா? ஏதாவது அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிங்களா? தெரிவிக்கல இல்லையா? அதே மாதிரி இடையில இப்போ ஒரு தடவை அந்த குமரேசன் அவர் போய் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்னு போனப்போ அப்போ உட்காந்து அந்த ஸ்டேஷன் வெளியவோ எங்கேயோ ரோட்டில் நின்று இந்த மாதிரி என்னை வந்து இப்படி பேசிட்டான்னு சொல்லி அவங்க பண்ணாங்களா? அதுக்கப்புறம் ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி நான் வந்து இவங்க மேலே சட்ட நடவடிக்கை எடுக்க போகிறேன், நீங்கள் காசு கொடுங்கன்னு கேட்டாங்களா? நடவடிக்கை எடுத்தாங்களா? நீங்கள் எல்லாரும் கொடுத்தீங்களா? நடவடிக்கை எடுத்தாங்களா? அப்போ நேற்று வந்து ஒன்றுமே இல்லை, ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு, இவ்வளவுதான் இன்னைக்கு காலையில் ஸ்டேஷனுக்கு வர சொல்லி. ஆனால் அவங்க எவ்வளவு அழகாக 9 மணிக்கு ஒரு லைவ் போட பார்த்தாங்க. அந்த லைவை ஸ்டேஷன்லேருந்து கால் பண்ணி லைவ் போடக்கூடாதுன்னு சொன்ன பிறகும் அவங்க பணம் வாங்கணுன்ற ஒரே நோக்கத்தோட கரெக்டாக அந்த கம்ப்ளைண்ட்டுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் சம்மந்தமே இல்லாத எந்த இது யாராவது இன்னொருத்தவங்களுடைய அந்த மார்ஃபிங் ஃபோட்டோஸை பற்றி இங்கே பேசுவாங்களா? சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை காமிச்சு பேசி உங்களை எல்லாம் மறுபடியும் முட்டாளாக்கி உங்ககிட்ட இருந்து பணம் வாங்கினாங்க இல்லையா? இப்போ நீங்கள் எல்லாருமே எப்படி ஏமாந்தீங்க? அதே விதத்துல தான் நானும் ஏமாந்தேன் இல்லைங்களா? இப்போ நீங்கள் ஏமாந்தது எப்படி? நீங்களாம் படித்தவங்க தானே, நீங்களாம் என்ன, எனக்கு எத்தனை பேர் அறிவுரை சொன்னீங்க, நீங்கள் எல்லாமே என்ன பண்ணீங்க?
அது மட்டும் இல்லாமல் யூடியூபோட சம்பளம் 21, 22ஆம் தேதி அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். அப்போ அந்த பணமும் அவங்க கையில் இருக்குது. அவங்க அதெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணாங்க, அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணுறாங்க. இன்னைக்கு ஒரு வேளை எதுவும் கேஸ் வந்தால் சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்க முடியும். அப்போ நேற்று அவங்க பேசுனது கூட என்ன பேசுனாங்க பார்த்தீங்களா, கால் மேலே கால் போட்டு அந்த காலை என் மூஞ்சிக்கு நேராக நீட்டிட்டு இந்த வீடியோ உனக்கு தான் லைவ்ல கூட சொன்னாங்க. நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்களா? அப்போ இதை எந்த விதத்தில் நீங்கள் நியாயப்படுத்துறீங்க? ஒரு பெண்ணையோ மற்றவங்களையோ தரக்குறைவாக ஒருத்தவங்க திருத்துறன்னு வந்தாங்கன்னா அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கணும். அதை விட்டுட்டு மற்றவங்கள தப்பு தப்பாக பேசுறதும் சரி, இன்னொருத்தவங்க கிட்ட என்ன சொல்லி அவங்க இந்த இடத்துல வந்தாங்க, ஒருத்தவங்க கிட்ட பேசி அவங்க ரெக்கார்டை எடுத்து கொடுத்து காசு வாங்கி வந்தாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும் தானே. அப்போ எந்த விதத்துல நீங்க நம்புனீங்க? அப்போ நீங்க எந்த விதத்துல நம்புனீங்க? நீங்க எல்லாரும் சேர்ந்து நீங்களும் இந்த மாதிரி தானே உங்களுக்கு மறைமுகமா உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலன்னா அவங்களுக்கு ஆப்போசிட் ஆனவங்களை நீங்க சப்போர்ட் பண்றீங்க. அப்போ என்ன எந்த விதத்துலயும் உங்க யாருக்கும் பிடிக்கல, ஏதோ ஒரு பிடிக்காததால நீங்க அவங்களுக்கு என்ன பண்றோம்னு தெரியாம சப்போர்ட் பண்றீங்க. அப்போ உண்மை எது சரி எதுன்னு நீங்களும் செக் பண்ணலைல. செக் பண்ணாம தானே நீங்க எல்லாரும் என் மேல பழி சொன்னீங்க. அந்த பொண்ணு ஒரு ஒரு வார்த்தை தவறா பேசும்போது இப்படி பேசாத, என்ன நியாயம் பேசுமோ அது பேசு, தவறுகளை பேசாத நினைக்காத நீங்க சொன்னீங்களா? சொல்லவே இல்லையே. எதுக்காக அப்படி மறைச்சீங்க? அப்போ இதே தானே நடக்குது. நேற்று என் சார்பா லாயர் மதுரையில் இருக்காங்க. அவங்க நம்ம இந்த இப்போ ரெண்டு முக்கியமான ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, சிக்கா அவரும் சூர்யா, அவங்களையும் பார்த்துட்டு கேட்ட ஒரே கேள்வி, உங்களால தான் இன்னைக்கு நான் இங்கே நிற்கிறேன், புரியுதுங்களா? உங்களுக்கு அவங்க உதவ வந்த ஒரே காரணத்துக்காக தான் இங்கே நிற்கிறாங்க, இது தேவையே கிடையாது. ரெண்டாவது வார்த்தை அவர்கிட்ட கேட்ட வார்த்தை என்னன்னா, நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க, உங்களுக்கு எதுக்கு காசு பணம், எதுக்கு நீங்கள் அடுத்தவங்க கிட்ட கேட்குறீங்க, நல்லா தானே இருக்கீங்க, என்ன உங்களுக்கு கஷ்டம்னு கேட்டப்போ அவங்க சொன்னது, இப்போல்லாம் எங்களுக்கு எதுவுமே அவங்க செய்யலை, ஆனால் எங்களுக்கு செய்யறதுக்கு ஆள் இருக்காங்க. இப்போதோ இன்னைக்கு கூட நாங்கள் வெளியே போனோம், எங்களுக்கு வேற ஒருத்தவங்க உதவி செஞ்சாங்க. ஸோ உதவி செய்யறதுக்கு ஆளுங்க இருந்துட்டு தான் இருக்காங்க. சரி தப்புன்னெல்லாம் பார்க்கறதே இல்லை. ஆனால் நம்ம ஒருத்தவங்களை வளர்த்து விடுறோம், நமக்கு பிடிக்கலன்னா அவங்கள அழிக்கிறோன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னே யோசிக்கல. இதுதான் நடக்குது, புரியுதுங்களா? நேத்தும் இந்த கேஸ் விவரமாக அவங்க முதபட்சம் வீடியோவே போட்டிருக்கக்கூடாது, அதே தப்பு. ஆனால் அந்த கேஸ் விவரத்தில் நடக்காத விஷயத்தை சொல்லி நடக்காததை பண்ணி இன்டைரக்டாக த்ரெட்டன் பண்ணிக்கிட்டு இது என்ன தெரியுமா நடந்திருக்கு, இவங்க ஒரு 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 என்ன சொல்ல, இப்போ குமரேசன் வந்து இவங்களுடைய அட்மினாக இருக்கும்பொழுது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணால் சேனல் வந்து வளரும் சொல்லிட்டு சூர்யாவை பற்றி பேச சொல்கிறது, சிக்கானாவை பற்றி பேசுறது, இல்லை இவங்க அவங்கள இவங்களுக்குள்ளெல்லாம் பேசிக்கிறது, இதை இந்த அம்மா ரெக்கார்ட் பண்ணி எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு எல்லாரையும் த்ரெட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. இதுதான் நடக்குது, புரியுதா? ஒருத்தவங்க மேலே தவறுன்னு நடவடிக்கை எடுக்க போனால் டைரெக்டாக நடவடிக்கை எடுக்க போகணும். எத்தனையோ பேர் நீங்கள் உதவி பண்ணுறீங்க, அந்த உதவியை வாங்கிட்டு நடவடிக்கை எடுக்கணுன்றது கிளியராக நடவடிக்கை எடுக்கலாமே. ஆனால் அவங்க பண்ணலையே. நேற்று கூப்பிட்ட தான் செஞ்சுருக்காங்க. அதுக்குள்ளே உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் பணம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது அவருக்கும் இவங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? அப்போ நீங்கள் எதுக்கு என்ன எல்லாரும் குற்றப்படுத்துனீங்க? முதல்ல நீங்கள் யோசிங்க, சரிங்களா? நீங்கள் முதல்ல மாறுங்க, மற்றவங்கள நீங்கள் மாற்ற பாருங்கள். இந்த மாதிரி ஆட்களை வளர விட்டுட்டு அவங்கள தரக்குறைவாக மற்றவங்கள பேச வச்சுட்டு ஒரு கண்ணியம் இல்லாமல் ஒரு குடும்பத்தை வந்து அலக்கழிக்க வச்சுட்டு ஒருத்தவங்களுடைய சொசைட்டியில் அவங்க யார் என்னன்னு தெரியாமல் உங்கள் மனசாட்சி உள்ளவங்க அந்த வீடியோக்களெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த வார்த்தைகள் உடனே நீங்கள்லாம் என்ன கேட்பீங்கன்னா, உனக்கு இது வேணும், நீ ஏன் அவங்களுக்கு போய் சப்போர்ட் பண்ண, அதனால தான். சப்போர்ட் நான் பண்ணாமல் இருக்கும்பொழுதும் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது இப்போ நீங்களும் எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இதை தானே பண்ணுறீங்க. என்னத்துக்கு பண்ணுறீங்கன்னே தெரியல. எதுக்கு நீங்கள் உழைச்ச பணத்தை கொடுக்குறீங்க? எனக்கு சொன்ன மாதிரி நீங்களும் கொண்டு போய் பல அனாதை ஆசிரியர்களுக்கும் இல்லாதப்பட்டவங்களுக்கும் ஏழைகளுக்கும் கொடுக்க வேண்டியதானே? அப்போ அது எப்படி? அது நீங்கள் உங்களுக்கு வந்தால் வேற, எனக்கு வந்தால் வேறையா? என்னங்க நியாயம்? புரியல. எது செஞ்சாலும் இல்லை, ஒரு விஷயத்தில் ஒன்றில் நிற்கிறீங்கன்னா ஒரே ஸ்டாண்டில் இருங்க, எல்லாருக்கும் ஒரே மாதிரி நில்லுங்க, புரியுதுங்களா? ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. நேற்று போட்ட லைவ், நைட்டு போட்ட லைவ் ஃபுல்லும் உருட்டு. அது எதுவும் உண்மை கிடையாது, அது எந்த கம்ப்ளைண்ட்டும் அது கிடையாது, சரிங்களா? அது உங்ககிட்ட இருந்து பணம் வாங்குறதுக்கு பண்ணின கடைசி முயற்சி, புரியுதா? ஏன்னா அப்போ தான் சம்பளம் வந்திருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா போன மாதம் 65,000 வந்தவங்களுக்கு இந்த மாதம் எவ்வளோ வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? வந்திருக்கும். ஆனாலும் எதையாவது ஒன்று உருட்டி உங்ககிட்ட இருந்து வாங்கணும்னு எதிர்பார்த்துருக்காங்க. நீங்கள் கொடுங்க. ஆனால் நான் என் சொந்த அனுபவத்தில் சொல்கிறேன், யாருக்கு உதவி பண்ணினாலும் நம்ம கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா நாளைக்கு ஒரு கஷ்டம் ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது அதனால் பாதிக்கப்படுறது நம்மளும் நம்ம குடும்பமும் நம்மளுடைய காசும் தான், நம்மளுடைய இமேஜும் தான், சரிங்களா? அதை யாராலையும் திருப்பி வாங்க முடியாது. அசிங்கமாக வாழ்கிறவங்களுக்கு ஒரு அசிங்கப்பட்டால் கூட அது ஒரு பெருசாக தெரியாது. பட் கௌரவமாக வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி தெரியாத ஒரு விஷயங்களை போய் மாட்டிக்கிட்டோம்னா அது நம்மளை அசிங்கப்படுத்திடும். அது மறந்துடாதீங்க, சரிங்களா? பார்க்க எந்த மீடியாவில் எதை பார்த்தீங்கனாலும் ஜஸ்ட் ஒரு ஸ்பெக்டேட்டர்ஸாக இருங்க, பாருங்கள், சந்தோஷமாக இருங்க, என்டர்டெயின் பண்ணியா வாங்க. அங்கே ஏதாவது நீங்கள் போய் அவருக்கு ஏதோ யாருக்கோ ஏதோ பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, அப்படியே அந்த ஸ்பாட்டில் அதுக்கு மீறி அந்த ரிலேஷன்ஷிப்பை ஃபர்தராக தொடராதீங்க. ஏன்னா இன்றைக்கி நான் பட்ட கஷ்டத்தில் இன்றைக்கி என் குடும்பம் தான் நிற்கிது. நான் ஃபிக்ஸ் பண்ண லாயர் தான் பாவம் அங்கங்கே அலைஞ்சிட்ருக்காரு, என்னுடைய ப்ரெஷரில் எல்லாம் நடந்துட்டுருக்கு. அப்படி இருக்கும்பொழுது எனக்கு காசு தேவையில்லாத செலவு, தேவையில்லாத மன உளைச்சல், தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் என்ன தான் சார்ந்திருக்கு, சரிங்களா? ஸோ மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்களும் அந்த தவறை செய்யாத இருங்க, புரியுதுங்களா? என்னத்துக்கு செஞ்சாலும் எதுக்கு செய்கிறோம், ஏது ஒரு ஒரு நல்ல ஒரு பிறந்த நாள் ஒரு நல்ல நாளுக்கு ஏதோ ஒன்று கொடுக்குறோமோ அது வேறு. மற்றபடி ஏதேனும் ஒரு காரியங்கள் சொல்லி உங்க கேட்டாங்கன்னா தயவு செஞ்சு யாருக்கும் உதவி பண்ணாதீங்க. அது உண்மையான பார்க்காம. ஏன்னா ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி நம்முடைய உழைப்பை வாங்கி வாங்கி சாப்பிட்டு அவங்க நல்லா தான் இருக்காங்க, சரியா? நமக்கு கஷ்டம்னு வரும்பொழுது யாரும் வந்து நிற்க போகிறதில்ல. நம்ம கண்ணீரை நம்ம சொந்த கைகள் தான் தொடச்சிக்கணும். இது என்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட லெசன். நீங்களும் உஷாரா இருங்க. இனிமேல் நான் இந்த விஷயத்துக்குள்ளே வரமாட்டேன். நான் ரொம்ப கவனமாக இருக்கேன். நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. நான் பட்ட வழி உங்களுக்கு வரக்கூடாது, நான் பட்ட அசிங்கம் நீங்கள் படக்கூடாது. வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது. அந்த லிமிட்டில் நம்ம நின்றுடணும். அந்த லிமிட்டை தாண்டி வரும்பொழுது நம்ம மரியாதையை நம்ம இழந்துடுறோம்.
நான் கற்றுக்கிட்டேன். ஏன்னா நேற்று எனக்கு அந்த லாயரோட சொன்ன ஒரே வார்த்தை இதுதான், நீங்கள் யாருன்றதை நீங்கள் மறந்துட்டீங்க. சிலர் கூட பழக போகும்பொழுது நீங்கள் யோசிச்சிருக்கணும், உங்களுடைய தரம் என்ன, நீங்கள் யார் என்னன்றது. ஒரு சில உதவிகள் யாருக்கு செய்யணும், என்ன செய்யணும்னு இருக்குது. இன்னைக்கு உங்களால் நாங்கள் இங்கே நின்றுட்டு இருக்கோம்னு சொல்லும் பொழுது எனக்கு அசிங்கமாக இருந்தது. ஆனால் அந்த காரியத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க யாருமே அந்த இடத்துல போய் நிற்கிறதுக்கு கூட விரும்பலை. ஏன்னா அவங்கவுங்க ஒதுங்கி அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போகிறாங்க, எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி இருக்காங்க. இதுதான் உலகங்க, இதுதான் உண்மை, இதுதான் நிதர்சனமான உண்மை. எல்லா அன்புகளும் சும்மா, புரியுதா? இடையில வர எந்த அன்பும் நிஜ அன்பு கிடையாது. தயவு செஞ்சு எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. இந்த உலகத்தில் பழகுற எல்லா மக்களும், நம்ம சில எல்லாரையும் சொன்னால் சில உறவுகள் தவிர மற்ற எல்லா உறவுகளும் காரியம் இல்லாமல் பழகாது. நம்ம ஏமாறுறவங்கன்னு தெரிஞ்சால் ரொம்ப ஈஸியாக ஏமாற்றிடுவாங்க. நம்மளை எங்கே அடித்தா இவங்க கீழே விழுவாங்கன்னு தெரியும் இல்லையா, அந்த இடத்துல சரியாக அடிப்பாங்க. ஸோ இனிமேலாவது சோஷியல் மீடியாவில் பழகும் பொழுது யார் யார்கிட்ட எப்படி எப்படி பேசணும், தவறாக பேசுகிறவங்கள அந்த ஸ்பாட்லேயே கட் பண்ணுங்கள். அவங்கள என்கரேஜ் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஒருத்தரை பிடிக்கலையா, பர்சனலாக உங்களுக்கு பிடிக்கலையா, அவங்கள வேறு விதமாக கூட பேசுங்க. ஆனால் இந்த மாதிரி ஆட்களை வளர்த்து விட்டு பேச வைக்காதீங்க. இது எனக்கு இன்னையுடைய கருத்து. இந்திய நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும். இன்றைக்கி 4 மணி லைவ் உங்களுக்கு விறுவிறுப்பாக இருக்கும். மறக்காமல் வாங்க. பலதரப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு இன்றைக்கி சொல்கிறேன். எனக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க, எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. என்னுடைய காயம், என்னுடைய வேதனை அதை நான் வெளியே சொல்ல முடியாது. அது அவ்வளவு அசிங்கப்பட்ட அந்த வேதனைகள் வந்து தீரணும்னு நீங்கள் உங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. எல்லாருக்கும் thank you so much and love you all.